வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நான்காயிரம் மூன்றாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றங்களில் காணப்படுது. இந்த ஏற்றங்கள் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி ஏழாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியம், அதே நூற்றி ஏழு ரூபாவாக நீடிக்குது. எட்டு கிராமோட விலை எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழாக காணப்படுது. கடைசியாக முப்பத்தெட்டு ரூபாய் விலை உயர்ந்து எட்டாயிரத்தி எழுநூத்தி அஞ்சு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறாக காணப்பட்டது. முந்நூற்றி நாலு ரூபாய் விலை விலை உயர்ந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இது என்ன இருக்குன்னா நூறு கிராமுக்கு மூன்றாயிரத்தி எட்நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ இந்த வாரத்தில் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலை என்ன இருக்குன்னா உயர்ந்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்பட்டது. முந்நூற்றி இருபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட அறுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதே வேலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூறு கிராமுக்கு நான்காயிரம் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் ஒரே நாளில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கதா வாய்ப்புகள் இருக்கு. எந்த அளவுக்கு ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அறுபத்தி மூன்றாயிரத்துல காணப்படுது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்க வேளையில் தங்கத்தின் டார்கெட் விலையை ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்திக் கொள்ளுங்கள். ட்ரம்ப் செய்வதை பார்த்தால் நிச்சயம் தங்கத்தின் விலையானது ரூபாய் பத்தாயிரம் எடுத்துக்கொண்டு சென்று விடுவார் என்று நினைக்கிறேன். இரண்டு ஆண்டுகளாக தங்கத்தின் விலை இந்த நிலையை அடைந்துவிடும். இதற்கிடையே ஏதாவது தங்கத்தின் விலை சற்று குறைந்தால் அவ்வப்போது வாங்கி கொண்டே இருங்கள். குறையும் குறையும் என்று ரொம்ப நாள் காத்திருக்காதீர்கள். ஏனென்றால் தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடங்களும் ஏற்றம் கண்டு கொண்டே வருகிறது. நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்தால் உங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் லாபமே கிடைக்கின்றது. இதனால் பல்வேறு முதலீட்டாளர்கள் தங்கத்தில் முதலீடு செய்கின்றனர். பங்குச்சந்தைக்கு பிறகு தங்கமே லாபமான ஒரு முதலீடாக காணப்படுகிறது. ஏனென்றால் பங்குச்சந்தையில் லாபம் நஷ்டம் என்று இரண்டுமே இருக்கும். ஆனால் தங்கத்தில் லாபம் மட்டுமே தொடர்ந்து இருந்து கொண்டே வருகிறது இதுவரை.